ஆனா காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலிருந்து போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியே இருக்கு. ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க காங்கிரஸ். அதாவது கூட்டணி கட்சிகள் தொடர்பாக இந்த சீட் ஷேரிங்லாம் இவங்க தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வந்து வெளிவராது அப்படின்னு ஒரு ஒரு முடிவு கட்டிட்டாங்க, ஒரு என் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாமா?
நம்ம பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் நம்ம பேசியிருந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
பீகார் எலெக்ஷன் முடிவுகள் வந்து காங்கிரஸுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம். இங்கே தமிழ்நாடு காங்கிரஸ் யூனிட்ல கூட திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி வேற வாய்ப்பு வாய்ப்புகளை பார்க்கணும், இல்லை டிவிகேவோட அலையன்ஸ் வைக்கணும்னு சொன்னவங்க கூட கொஞ்சம் சைலண்ட் ஆயிருப்பாங்க. இந்த நேரத்தில் இது பேசினா வேலைக்காகாது, இனிமேல் தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு வந்திருப்பாங்க.
ம்.
அதனால தான் இன்றைக்கி பெரும்பாலும் காங்கிரஸ் தலைவர்களே பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் ப சிதம்பரம் தான் முதல்ல அது அதிகாரப்பூர்வமாக அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் எழுதியிருந்தார்.
ம். ம்.
சமீபத்தில் வந்த செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் இந்த தகவல் வந்திருக்கு அப்படின்னு அவர் சொன்னதுக்கப்புறம் இப்போ அஃபிஷியலாகவே காங்கிரஸ் சைட்லேருந்து ஒரு லெட்டர் பேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
செல்வ பெருந்தகையும் அதை அறிவிச்சிருக்காரு அவருடைய சமூக வலைதள பக்கங்களில். இது வந்து ஒரு வகையில் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் விஜய்க்கு இருந்த ஒரு வாய்ப்பு மூடப்பட்டிருக்கிறது.
ம்.
விஜய் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தார். தவெகவுக்கு ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் பார்ட்னராக காங்கிரஸ் தான் இருக்கும்.
ம்.
அவர் வந்து இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் லீடர்ஸ் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, ராகுல் காந்தி எல்லாம் மீட் பண்ணியிருக்காரு, யூத் காங்கிரஸ் லீடராக வரணும்னு நினைச்சாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து காங்கிரஸோட நெருக்கமான ஒரு நபர்.
ம்.
அவர் காங்கிரஸோட கூட்டணி அமைச்சாருன்னா not only in Tamil Nadu, Kerala, Pondicherry, south இந்தியாவில் பல மாநிலங்களில் அது வந்து காங்கிரஸுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
டிவிக்கே வந்து தமிழ்நாட்டில் தான் கண்டெஸ்ட் பண்ண போது, அதிகபட்சம் பாண்டிச்சேரியில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கேரளாலேயோ இல்லை ஆந்திராலேயோ மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் தான் கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க. அங்கே விஜய் ஒரு கேம்பெயின் பண்ணாருன்னா கூட அவங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அது உதவுன்ற அந்த லைனை வச்சு தான் எல்லாருமே இதை பேசவே ஆரம்பித்தாங்க.
ம்.
இப்போது காங்கிரஸ் தரப்புலேருந்து இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிறகு இனிமே வந்து வாய்ப்பு இல்லை, அது அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அந்த ஷீட் ஷேரிங் டாக்ஸ் எல்லாம் தொடங்க போகுது.
ம்.
ஒருவேளை அதில் ஏதாவது மனக்கசப்பு ஏற்பட்டு ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங் வரலைன்னா அதுக்கப்புறம் அது எல்லா இடத்துலையும் பாசிபிள் தானே. நீங்கள் கடைசி நேரத்தில் தேர்தலை சந்திக்கிற வரையும் அரசியலில் வந்து நம்ம எதுவும் நிரந்தரம்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து கிளியராக எடுத்துக்கலாம், திமுகவோடு தான் அவங்க போக போகிறாங்க.
ம்.
ப சிதம்பரம் ஒரு சீனியர் லீடர், அவரும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, செல்வ பெருந்தகையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டார்.
ம்.
ஆனால் அந்த லெட்டர் பேட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை அப்படின்னு, கூட்டணி கட்சிகள் அப்படின்னா அவங்க திமுகவோடு மட்டும்தான் பேசணும், அவங்க போய் விசிகேவோடையோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளோடயோ பேச வேண்டிய தேவையில்லை.
ம். ம்.
காரணம் இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணி தலைமை திமுக தான்.
ம்.
கூட்டணி கட்சிகள்னாலும் நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்த அப்படின்னு மென்ஷன் பண்ணலன்னு கூட நம்ம கேட்கலாம்.
ம்.
கேள்வியாக கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறது திமுகவோட தானேப்பா, திமுக தான் உங்களுக்கு சீட்டு கொடுக்க போகுது, ஏன் திமுகன்னு மென்ஷன் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறத வந்து கேட்கலாம். பட் கூட்டணி கட்சிகள் அப்படின்னா இன்டைரக்டாக அவங்க திமுகவை தான் சொல்கிறாங்க அப்படின்றதையும் புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம பார்த்தோம், கா காங்கிரஸோட தலைவர் செல்வ பெருந்தகை வந்து சீக்கிரம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும், அதில் மூலியமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ ஒரு ரெண்டு நாள் லேட்டாக தான் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியே இருக்கு. இருந்தால் கூட இதில் திமுக இல்லை அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கா, இல்லை ஓகே அவங்களும் அதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க, நம்மளும் அதை வச்சு தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குமா? அது திமுகன்னு குறிப்பிட்டோன்னு நம்ம ரொம்ப இந்த பூத கண்ணாடி வச்சு பார்க்குற மாதிரி இருக்கணுமா என்ன?
இல்லை, ரீடிங் பிட்வீன் லைன்ஸ்ன்னு தானே நம்ம நம்ம அதுதான் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
ஒவ்வொரு அரசியல்வாதிகள் வந்து இப்படி எழுதுறாங்கன்னா இப்போ அவங்க எழுதுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா, இப்படி எழுதலைன்னா அது எப்படியெல்லாம் பேசப்படும் அப்படின்னு.
ம்.
அதனால் அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுதான் இது பண்ணியிருப்பாங்க.
ம்.
இப்போது ஒரு தேர்தலுக்கு நாலு மாதம் இருக்கு இன்னும். ஒரு தேசிய கட்சி இப்போவே ஒரு குழு அமைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்றது கூட ஒரு ஆப்டிக்ஸாக பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக கூட தெரியும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன்ப்பா நீங்களா அவசரப்பட்டு போய் நாங்கள் உங்க கூட தான் இருக்கோம்னு சொல்றீங்க அப்படின்னு அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க கேட்க தானே செய்வாங்க.
ம். ம்.
அப்போ இன்னும் அறிக்கையிலையும் போயிட்டு திமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொன்னால் அது வேணாமே, கூட்டணி கட்சினாலே அதானே அர்த்தம் அப்படின்னு அவங்களுடைய இமேஜை காப்பாற்றுறதுக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவோட இந்த அறிக்கையை எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் கேள்விகள் வரதான் செய்யும்.
ம்.
அந்த வகையில் நம்ம அது ஒரு கேள்வியாக வைக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் நம்மளும் ஒன்றும் இது கிடையவே கிடையாது, கூட்டணி கட்சின்னா அப்போ அவங்க அதிமுகவோட பேசுவாங்க, டிவிகேவோட பேசுவாங்கலாம் சொல்லுது.
ம்.
அவங்க திமுகவோட தான் பேச போகிறாங்க.
ம்.
பட் ஒரு கேள்வி வருதுன்றதை பதிவு பண்ணுறோம், அவ்வளோதான்.
சரி, ஓகே. நடுவில் நீங்கள் சொன்னீங்க இன்னும் எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் நாலு மாதம் இருக்கே, அதுக்குள்ளே எதுக்கு இப்பயே போய் சொல்கிறீங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரி விஷயம் தான் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒன்று வெளியே இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கூட கண்டிப்பாக திமுக தான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளும் காங்கிரஸும் கூட திமுக அலைன்ஸ் விட்டு போகலாம், ஆனால் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியில் தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸை விடுதலை சிறுத்தைகளும் கிட்டத்தட்ட திமுகவோட தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் இல்லை உறுதிப்படுத்துற வகையில் தான் இன்னைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியே இருக்கு. அதை எப்படி நான் பார்க்கலாம்?
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, அவங்க ரொம்ப நாளாகவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
திருமாவளவன் பல முறை வந்து அதை ரீட்ரேட் பண்ணிட்டார். காங்கிரஸ் தான் சமீபத்தில் காங்கிரஸ் தலைவர்களே பேசினாங்க. இப்போ விசிகேலேருந்து யாரும் அப்படி பேசலை.
ம். ம்.
விசிகேக்குள்ளே இருக்கிறவங்க இல்லை இல்லை நம்ம வேற கூட்டணிக்கு போகணும்னு யாரும் பேசவே இல்லை. அந்த கட்சியின் தலைவர் தொடங்கி கடைநிலை தொண்டர்கள் வரையும் அது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அங்கே இருக்காங்க அப்படின்றது ஆச்சரியப்படக்கூடிய செய்தியாக நான் பார்க்கல.
ம்.
அவங்க அங்கே தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களோட இன்னொரு டிமாண்ட் இருக்குல்ல, பொது தொகுதிகள் கேட்க போகிறோம் கூடுதலாக அப்படின்னு, அது வந்து முக்கியமான ஒரு டிமாண்டுன்னு நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஏன்னா மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறில் வச்சப்ப இருபத்தி ஐந்து தொகுதிகள் வந்து அப்போ விசிகாக்கு ஒதுக்குறாங்க. அதில் எட்டு தொகுதிகள் பொது தொகுதி அன்னைக்கு அவங்க போட்டிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு பொது தொகுதிகளிலும் விசிகே போட்டிடும்ன்ற இடத்தை நோக்கி அவங்க நகர விரும்புகிறாங்க.
ம்.
கடந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பொது தொகுதி இருந்துச்சு, ஒன்று திருப்போரூர், இன்னொன்று நாகை, ரெண்டு இடத்துலையுமே ஜெயிச்சாங்க.
ம்.
ஸோ இந்த முறை வந்து அந்த இரண்டுன்றதை இன்னும் அதிகப்படுத்த பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விசிகே அப்படிங்கிறது ஒரு தலித் பார்ட்டியா இருந்துடக்கூடாது, தலித் பார்ட்டியா மட்டும் இருந்துடக்கூடாது, அது ஒரு எல்லோருக்குமான கட்சி, மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கணும்னு சொல்லுவார்.
ம்.
பொது நீரோட்டத்தோடு கலக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
நம்ம வந்து ஒரு தலித்துகளுக்கான கட்சின்னு அடையாளப்பட்டுறக்கூடாது, ஓபிசிகளுக்காக இருக்கட்டும் இல்லை மைனாரிட்டிஸ்க்காக இருக்கட்டும், எல்லாருக்குமான ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்றத அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அவங்க அதை கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு ரிசர்வ்டு தொகுதி, ஒரு பொது தொகுதி, ஆதவ அர்ஜுனா போட்டிடுறதுக்காக ஒரு தொகுதி கேட்டாங்க அப்படின்னு அப்போவே சொல்லப்பட்டது.
ம். ம்.
ஆனால் அது அன்னைக்கு நடக்கலை.
ம்.
பட் வரப்போகிற தேர்தலில் பொது தொகுதி கேட்கறதுன்றது ஒரு முயற்சியாக அவங்க முன்னெடுக்கிறாங்க.
ம்.
அந்த முயற்சியை முன்னெடுத்தாதான் கட்சியை வளர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று, வெறும் வந்து விசிகாவை சில பேர் விமர்சிக்கிறவங்க சொல்லுவாங்க, விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படின்னு.
ஆம்.
அப்படிலாம் கிடையாது. மாநிலம் முழுக்க எல்லா இடங்களிலும் விசிகாவுக்கான ஆதரவு தளம் இருக்கிறது.
ம்.
வட மாவட்டங்களுக்குள்ள மட்டும் சுருங்கிடாம தென் மாவட்டங்களையும் சரி, இல்லை மேற்கு மாவட்டங்களையும் சரி, அவங்க வாங்கக்கூடிய தொகுதிகள் இப்படி ஸ்ப்ரெட் ஆகி இருக்கணுன்ற மாதிரி பிளான் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து ஒரு கிளியரான பிளானோட தான் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது ஆறிலிருந்து பன்னிரெண்டாக இடங்களை கூடுதலாக பெறுவது மட்டும் இல்லாமல் அந்த பன்னிரெண்டு இடங்கள் ஓகே கொடுக்குறாங்கன்னா கூட அது வெறும் வட மாவட்டங்களுக்குள்ளேயே கொடுத்தா என்ன ஆகும் கட்சி?
ம்.
அந்த கேடர்ஸுக்கு இப்போ சவுத்தில் மேற்குல வந்து விசிகே இருக்குது அப்படின்னும் போது அங்கே இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் நம்ம இங்கே போட்டிடவே முடியாதுப்பா, நம்ம எதுக்கு இந்த கட்சியில் இருக்கணும், எப்படியும் நம்ம இந்த கட்சியில் இருந்தாலும் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக தான் வேலை செய்யணுன்ற நிலைமை வந்தால் அங்கே கட்சி வளராது.
ம். ம்.
அப்போது எல்லா இடங்கள்லையுமே விசிகேவுடைய ரெப்ரசன்டேஷன் இருக்குது அப்படின்னா அது கட்சி வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க அந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இப்போ இன்னைக்கு திமுகவுக்கு இது குட் நியூஸ் தான்.
ம்.
டிவிகே ஏடிஎம்கேக்கு வேணால் பேட் நியூஸாக இருக்கலாம். டிவிகே சார் டிஎம்கேக்கு இது குட் நியூஸ் தான்.
ம்.
பட் ஆனால் இது இவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும் போது அன்னைக்கு தான் வந்து திமுகவுக்கு அந்த ஹீட்டு ஃபீல் ஆகும்.
ம்.
எப்படி போக போகுதுன்றதும் தெரியும். ஏன்னா இது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது இல்லை. இப்போ ஆறுலேருந்து அவங்க ஒரு பன்னெண்டு இடங்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ எங்கேருந்து திமுக விட்டு கொடுக்க போதா, இல்லை கூட்டணி கட்சிகள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்க போறாங்களா?
ஆம்.
ஏன்னா எந்த கட்சியும் கூட்டணியை விட்டு வெளியேறல. அடிஷ்னலாக மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்கு, கருணாசு, தமிமுன் அன்சாரி, தனியரசு இவங்கள மாதிரி நபர்கள் வந்திருக்காங்க.
ம்.
எஸ்டிபிஐலாம் போன தேர்தலில் அதிமுகவோட இருந்தாங்க, அவங்க இப்போ டிஎம்கேவோட நெருக்கம் காட்டுறாங்க.
ஆ.
அப்போ எவ்வளோ பேர் தான் அவங்க உள்ள அகாமடேட் பண்ண போறாங்க, யாருக்கு வந்து சீட்டை குறைக்க போறாங்க? இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிற மல்லை சத்யா திராவிட வெற்றி கழகம், அவரும் வந்து ப்ரோ டிஎம்கேவாக தான் இருக்காரு.
ம். ம்.
அப்போ எவ்வளோ பேர் தான் உள்ள அவங்க அகாமடேட் பண்ண போறாங்க அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வி.
ம்.
அதனால இன்ட்ரெஸ்டிங் டேஸ் ஹெட் அப்படின்னே சொல்லலாம்.
சரி. என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே திமுக அலையன்ஸ் தான் இருக்க போறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. இருந்தா கூட அவங்க அந்த பார்கின் பவரை லூஸ் பண்ணிட்டே வராங்களோ, அதாவது நாங்க எப்படி திமுக கூட்டணி தான் இருக்க போறோம், இவங்க எப்படி நம்மளை விட்டு போக போறதில்லப்பா அப்படின்னு டிஎம்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்கும்போது அவங்க பன்னெண்டு தொகுதி கேட்கும்போது நம்ம முதல்ல கொடுப்போமா, எப்படி நீ பத்து தொகுதி கொடுத்தாலும் என் கூட தான் இருக்க போற அப்படின்னும் போது இந்த ஒரு அறிவிப்பும் சொல்லிக்கிட்டு மறுபடியும் பன்னெண்டு தொகுதியும் கேட்டுட்டு இருந்தா திமுக அது எப்படி நான் கொடுக்கும்?
இல்லை, அவங்களுக்கு தெரியும் விசிகேவோட முக்கியத்துவம் என்னன்றது விசிகேவுக்கும் தெரியும்.
ம்.
யானைக்கு வந்து தன்னுடைய பலம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, விசிகேவுக்கு தன்னுடைய பலம் தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
அதே நேரத்தில் விசிகேவோட பலம் என்னன்னு திமுகவுக்கும் தெரிஞ்சிருக்கு.
ம்.
இவங்க ஏன் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்கன்னா, எல்லாரும் சொல்றாங்க அப்படி பொதுவாக வந்து ஒரு அரசியலில் வந்து பார்கெனிங் பவரை லூஸ் பண்ணிடுவாங்க அப்படி சொன்னா. இப்போ தேமுதிக தான் அப்படி கரெக்டாக பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் கூட வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டீங்க இல்லையா, தேமுதிக வந்து தொடர்ந்து திமுக அரசை விமர்சிக்குது, அதனால அவங்க திமுக அவங்க திமுகவுக்கே போகிற ஐடியாவில் இருந்தால் கூட அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அப்பதான் திமுக வந்து கூப்பிட்டு பேசுவோம் அப்படிங்கிற ஒரு பார்வையாக இருக்கலாம்.
ம்.
திடீர்னு அவங்க டிவிகே அட்டாக் பண்ணி பேசுவாங்க ஒரு சில ப்ரெஸ் மீட்ஸில்.
ம். ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவையும் குறை சொல்லுவாங்க, திடீர்னு மத்திய அரசையும் குறை சொல்லுவாங்க. இது வந்து தேமுதிக ஒரு வியூகமாக தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுடைய ப்ரெஸ் மீட்ஸை வச்சோ அறிக்கைகளை வச்சோ நம்ம முடிவுக்கு வரவே முடியாது.
ம். ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டோர்ஸ் ஓப்பன் தான், எந்த கட்சிகளோடு வேணாலும் அவங்க கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படியான ஒரு இடத்துக்கு விசிகே ஏன் போகல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குல்ல.
ம்.
விசிகே வந்து கொள்கை சித்தாந்த அடிப்படையில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு முன்னாடி அவங்களும் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க, மக்கள் நல கூட்டணி, வெவ்வேறு பாதைகளில் பயணிச்சிருந்தாலும் இந்த டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு பிறகு அவங்க வந்து தொடர்ச்சியாக திமுகவோட தான் பயணிக்கிறாங்க. போராட்ட களங்களாக இருக்கட்டும், அரசியல் களங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் திமுகவோட பயணிக்கும் போது இப்போ திடீர்னு அவங்க வந்து தேமுதிக பேசுகிற மாதிரி நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம், மாநாடு போட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம்னு சொன்னாங்கன்னா அவங்க கிரெடிபிலிட்டி மேலே ஒரு பெரிய கொஷின் வரும்.
ம். ம்.
அதனால அவங்க அதை பண்ண மறுக்கிறாங்க. அதே நேரத்தில் இதை பண்ணுறதுனால மட்டுமே அவங்க வந்து இந்த முறை கொடுக்குற குறைவான இடங்கள் கொடுத்தா கூட அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு அப்படின்னு திமுகவும் நினைக்க வாய்ப்பு இல்லை. விசிகாவும் வந்து நம்ம இப்படி சொல்லிட்டோமே பரவாயில்ல, அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
ம்.
விசிகாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து மூன்று இடங்கள் கேட்டாங்க, பேசினாங்க, பட் இரண்டு இடங்களுக்கு கன்வின்ஸ் ஆகி தேர்தலை ஃபேஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் ஆறு சீட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்மளே பார்க்குறோம் இருபத்தஞ்சில் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆறு சட்டமன்ற தொகுதி. ம்.
இதே திமுக கூட்டணியில கூட கூடுதலான இடங்கள்ல போட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு ஒரு தேவை இருந்துச்சு, ரெண்டு தரப்புமே கன்வின்ஸ் ஆகி அந்த முடிவு எடுத்தாங்க. பட் இன்னைக்கான சூழல் அப்படின்றது வேற.
ம். ஓகே.
இன்னைக்கு விசிகேவோட ரோல் அப்படின்றது அந்த கூட்டணியில் ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதனால அவங்க நினைக்கிறத வாங்க முடியுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. திமுக தலைமையும் அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்கலாம்.
ம்.
கொடுக்கறதுனால தான் அவங்க அதை பேசுறாங்களே தவிர, ஒருவேளை திமுக வந்து விசிகே வந்தா வரட்டும் போனா போட்டோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல அவங்க இருந்தாங்கன்னா விசிகேவே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காது.
ம்.
அவங்களுக்கு சிக்னல்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, ரெகுலரா திமுக தலைமையை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஆல்ரெடி இந்த டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். நமக்கு தான் வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது இன்னும் கூட்டணி பேசுறது அப்பெல்லாம் அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
நேரடியாக தலைமை பேசலைன்னா கூட இப்போ அமைச்சர்களை வந்து திமுக வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏவா வேலு தான் விசிகேவோட டீல் பண்ணக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்காரு. அவங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அப்போ அவங்க ஏதாவது ஒரு இஷ்யூ எடுத்துட்டு வராங்கன்னா அதை சார்ட் அவுட் பண்ணுறது வேலு கையில் இருக்கக்கூடிய வேலை தான். அப்போ அவர் வந்து உட்கார்ந்து பேசி, ரைட்டுங்க நீங்கள் பேசி பார்த்துக்கலாங்க, இந்த தொகுதி வேணுமா அந்த தொகுதி வேணுமா எத்தனை இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அது வந்து சுமூகமாக போயிட்டு அந்த முடிவை எட்டக்கூடிய நிலைமை வரும்போது தான் நேரடியாக தலைவர்கள் உட்கார்ந்து பேசுறதோ இல்லை அதுக்கு செய்திகள் வர்றதோ அதெல்லாம் அப்போ தான் நடக்கும்.
ம். ம்.
இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு ஓவர் ஃபோன் காலில் பேசலாம், இல்லை தனிப்பட்ட ஒரு ஹோட்டல்லேயே எங்கேயா மீட் பண்ணி பேசுவாங்க, இல்லை இங்கேருந்து விசிகோட எம்எல்ஏக்கள் போகும்போது பேசி ஓகே என்ன சொல்றாரு உங்க தலைவர், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத கேட்பாங்க. அதெல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்படியான ஒரு ஃபீலர்ஸை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்கன்னு நான் பார்க்குறேன். ஸோ இந்த காங்கிரஸ் விசிகே இந்த ரெண்டு கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு தேதிக்கு அதிகமாக இருக்கு.
ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் காங்கிரஸ் குழு அமைத்திருப்பதும் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய அந்த ஆர்டிகல் விசிகே பற்றி.
சரி, ஓகேண்ணா. இதுக்கு மேலே என்ன நடக்குது, எத்தனை சீட்லாம் பேச போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு தொடர்ந்து அதிமுக தாவேக்கெல்லாம் ஒரு மன வருத்தமாக தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி அவங்க கூட்டணி சேர்ந்தது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்து இருக்கா அப்படிங்கிறத எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.